Andhra Pradesh மாநிலத்துல சொகுசு பேருந்து ஒரு பிரைவேட் பஸ் விபத்துக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட இருபது பேசஞ்சர்ஸ் கருகி உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவமானது பெரிய அளவுல அதிர்ச்சியையும் பயத்தையும் அந்த பகுதி மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் இன்னும் கவனம் பெறத்துக்கு காரணம் இப்போ பிரைவேட் பேருந்துகளை பயன்படுத்தக்கூடிய சூழலானது அதிகரிச்சிருக்கு. இது மக்கள் மத்தியில பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு செலவு செஞ்சு பிரைவேட் பஸ்ல பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழலானது இப்ப ஏற்பட்டிருக்கு. ட்ரெயின் புக் டிக்கெட்ஸ் கிடைக்காம பஸ்ல பயணம் செய்யக்கூடிய ஒரு விஷயமானது அதிகரிச்சு வரக்கூடிய சூழல்ல இந்த விபத்தானது பெரிய அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆந்திர பிரதேசத்துல சின்னத்தைக்கூர் வில்லேஜ் கல்லூர் மந்தல்ல குர்னால் டிஸ்ட்ரிக்ட்ல மூன்றரை மணி அளவுல வெமூரி காவேரி டிராவல்ஸ் இந்த வண்டி தான் வந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கு. இதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பயணிகள் வந்து பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இதுல இருபது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஃபயர் ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்கு. அக்டோபர் இருபத்தி நாலு வெமுரி டிராவல்ஸ்ல பயணம் பண்ணிட்டு இருந்த பயணிகள் கிட்டத்தட்ட இருபது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. தீ விபத்தும் ஏற்பட்டு இது மூன்று மணி அளவுல நிகழ்ந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பேருந்து ரொம்ப வேகமா இயக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே வேகமா அதிகமான ஸ்பீட்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பேருந்து ஆப்போசிட்ல வரக்கூடிய ரெண்டு டூ வீலர்கள் மோதி அந்த டூ வீலரும் அந்த டூ வீலர் பேருந்தினுடைய கீழே போயிருந்திருக்கு. ஸோ அந்த பேருந்தினுடைய மெட்டலும் அந்த வண்டியில இருக்கக்கூடிய மெட்டலும் வந்து ஃப்ரிக்ஷன் அதிகமாகி அதிகமான உரசல் காரணமாக ஹீட் ஜென்ரேட் ஆகி தீ பிடிச்சிருக்கு. தீ பிடிச்சதுல சைடு பகுதியும் பேருந்தினுடைய சைடு மற்றும் ஃப்ரண்ட்ல வந்து பயங்கரமா தீ பிடிச்சிருக்கு. இதுலதான் தீ விபத்தின் காரணமாக இருபது நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த நேரம் மூன்றரை மணிக்கு பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில மழை பெஞ்சிட்டு இருந்திருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல பேருந்தும் வேகமா போயிருந்திருக்கு. ஆனா அந்த மழையை வந்து பொருட்படுத்தாம தீ விபத்து அப்படின்றது நிகழ்ந்திருக்கு. ஆனா அந்த மழையை பொருட்படுத்தாம மழை இருந்துமே தீ விபத்து அப்படின்றது அதிகரிச்சு தீ விபத்தானது நிகழ்ந்திருக்கு. முதல்ல அந்த ஹீட் ஜென்ரேட் ஆனதுல அந்த தீ விபத்தை வந்து குறைக்கிறதுக்காக டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து மண்ணெல்லாம் அள்ளி போட்டிருக்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த தீயை வந்து நெருப்பை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது பரவி கிட்டத்தட்ட இருபது பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்த ஆபீசர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அதிகமான வேகத்துல வந்த காரணத்தினாலதான் இந்த ஒரு விபத்தானது நடந்திருக்கு. அதிகமான வேக வேகத்துல வந்து இரண்டு டூ வீலர் வந்து பஸ் மேல மோதி அந்த வண்டியும் இதுவும் உரசி அந்த ஃப்ரிக்ஷன் அதிகமாகி நெருப்பு பிடிச்சதுதான் இந்த விபத்துக்கு காரணம்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட் அபிஷியல்ஸ் எல்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம தெலங்கானா மாநிலத்தினுடைய டிரான்ஸ்போர்ட் கமிஷனராக இருக்கக்கூடிய மணிஷ்குமார் சின்ஹா என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பேருந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சர்டிபிகேட்ஸுமே வந்து தெளிவா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. சர்டிபிகேஷன்ஸ், அந்த ஓனர்ஷிப்பினுடைய சர்டிபிகேஷன்ஸா இருக்கட்டும், ஃபிட்னஸ், அதாவது பஸ் வந்து எல்லா வகையிலையும் பயணம் செய்வதற்கான தகுதி இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸா இருக்கா அப்படின்ற அந்த ஃபிட்னஸ் சார்ந்த சர்டிபிகேட்டும் வந்து ப்ராப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. இன்சூரன்ஸும் வந்து அந்த பீரியட்குள்ள லிமிட்ல தான் இருக்கு. ஸோ அது அதுவுமே வந்து சரியா இருக்கு அப்படின்றதுதான் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஆஃப் தெலங்கானா சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. டாக்ஸ் பேமெண்ட்ல இருந்து எல்லாமே வந்து இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் மிக சரியாக இருக்கு. ஸோ வாகனத்துல அதிகமான வேகத்துல அந்த சூழல் தான் இந்த ஒரு விபத்துக்கு காரணம் அப்படின்றது அவருடைய இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இருந்தும் இந்த பேருந்து மேல பல குற்றச்சாட்டுகளானது வைக்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் படி சர்டிபிகேஷன்ஸ் எல்லாமே கரெக்டா இருந்தாலுமே இந்த பேருந்து கிட்ட இந்த பேருந்து மேல கிட்டத்தட்ட இருபது செல்லான்ஸ் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து கட்டப்படாத ஒரு பேருந்தாக இரு இருந்துட்டு இருக்கு. ஸோ தகுதி இல்லாத பேருந்துகளை வந்து ஓவர் ஸ்பீட் காரணமாகவோ டிராஃபிக் ரூல்ஸ் டிராஃபிக் வயலேஷன்ஸ் பண்ண காரணத்தினால இந்த பேருந்து மேல இருபத்தி மூணாயிரம் அளவுக்கு ஃபைன் அமௌண்ட் ஆனது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட பேருந்தை வந்து நீங்க அந்த டிராவல்ஸ் வந்து அதை பொறுப்பெடுத்து இருந்திருக்கணும். அந்த மாதிரியான விதிகளை மீறின காரணத்தினால ஒரு தகுதி இல்லாத பேருந்துல பயணம் பண்ணி கிட்டத்தட்ட இருபது பேருனுடைய உயிரானது அநியாயமா பறி போயிருச்சு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி இருபது செல்லான்ஸ் ஆனது இந்த பேருந்து மேல பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுல பதினாறு இன்ஸ்டன்ஸ் வந்து என்னதுன்னா டிராபிக் ரெகுலேஷன்ஸை வந்து மீறின காரணத்தினால பதினாறு செல்லான்ஸ் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம டிராபிக் வயலேஷன்ஸ் ஒரு பக்கம், அதே மாதிரி அதிகமான ஸ்பீட்ல போன காரணத்தினாலையும் இந்த வண்டி மேல வந்து ஃபைன் ஆனது போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த வண்டி மேல ஃபைன் இருக்கு. தொடர்ந்து டிராபிக் வயலேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பேருந்து இயங்கிட்டு இருந்த காரணத்தினால இப்ப இருபது பேர் இருபது பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அப்போ இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்காம போனது தானே இருபது பேர் என்னுடைய உயிர் பரிதாபமாக போயிருக்கு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளானது முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரியான தகுதி இல்லாத வண்டிகள் மேல இந்த மாதிரி டிராபிக் ரூல்ஸை எல்லாம் வயலேட் பண்ணக்கூடிய ஸ்பீடா போகக்கூடிய பிரைவேட் வண்டிகள் மேல சீரியஸான நடவடிக்கைகள் ஆர்டிஓ அபிஷியல்ஸ் எடுக்கல அப்படின்ற மாதிரி கோபமானது ஆர்டிஓ அபிஷியல்ஸ் மேலையும் மக்கள் வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. பேருந்து பொறுத்த வரைக்கும் மே இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டு டையூ அண்ட் டாமன்ல பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணது ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு. மீண்டும் ஒடிசாவில வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ராயகாடா ஆர்டிஓ ஆபீஸ்ல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர்ல ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ டையூ டாமன்ல வாங்கப்பட்ட இந்த வண்டியானது ப்ராப்பரா வந்து ஒடிசால வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பண்ணி அந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் ப்ராப்பரா இருக்குன்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் வந்து குறிப்பிடுறாரு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வயலேட் பண்ணக்கூடிய ஒரு பேருந்தாகத்தான் இது தொடர்ச்சியாக இருந்திருக்கு அப்படின்றது அந்த பேருந்தினுடைய ஹிஸ்டரியை பார்க்கும் பொழுது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்த பேருந்தை பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத்ல இருந்து பெங்களூருக்கு போகக்கூடிய வண்டியாக இருந்திருக்கு. ஹைதராபாத்ல இருந்து பெங்களூருக்கு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி பயணம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பேருந்துல உயிர் தப்பியவர்கள் இருபத்தி நான் நாற்பத்தி மூணு பேர், டிரைவரையும் உட்பட நாற்பத்தி மூணு பேர் பயணம் பண்ணிருக்காங்க. இருபது பேர் ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க. மீதம் உள்ளவர்கள் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. சிகிச்சை பெற்று மற்றும் உயிர் தப்பியவர்கள் வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சரியான கொஞ்சம் பழைய வண்டி மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது அப்படின்றத பயணித்த சில பயணிகள் வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஓவர் ஸ்பீட்ல போன டிரைவரோ யாருமே வந்து இதுல பாதிக்கப்படலை அப்படின்றதையுமே வந்து ஆஹ் பயணம் செஞ்ச ஒரு நபர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, பேட்டி கொடுத்த அந்த நபர். அது மட்டும் இல்லாம நாற்பத்தி மூணு பேர் பயணம் பண்ணவங்கல்ல பதிமூணு பேர் தெலங்கானாவை சார்ந்தவர்கள், பனிரெண்டு பேர் ஆந்திராவை சார்ந்தவர்கள், மீதம் உள்ளவர்கள் வந்து மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி Telangana Gadwal collector P M Santosh அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் சைடும் லெஃப்ட் சைடும் வந்து அதிகமான ஃபயர் பரவி அந்த இடமெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து போகவே முடியாத அளவுக்கு நெருப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி பயணம் பண்ணவங்க வந்து குறிப்பிடுறாங்க. எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாகத்தான் அதையுமே ரொம்பவே சிரமப்பட்டு உடைச்சுதான் நாங்க வந்து வெளியே வந்தோம், அப்படிதான் பத்து பேர்கிட்ட நாங்க வந்து உயிர் தப்பணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரைவேட்ல வர ஸ்லீப்பர் கோச் அப்படின்ற இந்த பேருந்துகள் வந்து சரியான முறையில இயங்கினாலுமே நிறைய விதிமுறைகளை பண்ணக்கூடிய ஒரு பேருந்துகளாக இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த பேருந்துகளை வந்து கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு அப்படின்றது அரசாங்கத்துக்கு இருக்கு. ப பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த பேருந்துகளை நம்பி பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டிய பொறுப்பானது அரசாங்கத்துக்கு இருக்கு. ஃபீஸ் ஃபீஸ் ரெகுலேஷன்ஸா இருக்கட்டும், அமௌண்ட் ரெகுலேஷன்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பரா கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதையுமே வந்து பலதரப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டிலயுமே வந்து கோரிக்கையாக வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல் இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல அதிகப்படியான ரேட் வந்து வைக்கிறாங்க. இதுவுமே வந்து பெரிய அளவுக்கு வந்து சுரண்டலா இருக்கு. இந்த மாதிரியான நேரத்துலதான் மக்கள் கிட்ட இருந்து அதிகமான பணத்தை வாங்க முடியும் அப்படின்ற அடிப்படையில ஏகப்பட்ட விலையில வந்து டிக்கெட்டை வந்து விற்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் எண்ணூறு ரூபாய் இருக்க வேண்டிய டிக்கெட்டை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு விற்கிறாங்க அப்படின்றப்போ இது நியாயமா அப்படின்ற கேள்வியை வந்து மக்கள் எழுப்புறாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களையும் அரசு முறைப்படுத்தணும். பிரைவேட் பஸ்ஸஸ் சார்ந்து அதனுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய ஹிஸ்டரி எப்படி இருக்கு, அவங்களுடைய ஃபைன் அமௌண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பரா வந்து கட்டுறாங்களா அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆர்டிஓ அஃபீஷியல்ஸா இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட் சேர்மேன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ப்ராப்பரா ரெகுலேட் பண்ணணும் அப்படின்ற கருத்துக்களானது மக்கள் மத்தியில இருந்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த பேருந்தினுடைய விபத்து குறித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? பிரைவேட் பஸ்ஸஸ்ல இப்ப பல பேர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயணம் பண்ணக்கூடிய சூழலானது ஏற்பட்டிருக்கு. இப்ப தமிழ்நாட்டையே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம்னா சென்னையில இருந்து தீபாவளி டைம்க்கே மற்ற ஊர்களுக்கு போகக்கூடிய நேரத்துல எவ்வளவு பேர் வந்து சிரமப்பட்டாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரியான சூழல்லாம் இருந்துட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த பேருந்தினுடைய விபத்துக்கு பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? பிரைவேட் பஸ்ஸஸ்ல டிராவல் பண்றதுனால என்ன மாதிரியான கருத்துக்கள் நீங்க முன்வைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.